கடவுளுக்கு கற்பூரம் ஏற்றி வழிபடும் முறை. கற்பூரம் ஏற்றி கடவுளுக்கு காட்டும் பொழுது இறைவனின் காலிற்கு நான்கு தடவை சுற்றி காண்பிக்க வேண்டும். தொப்புளுக்கு இரண்டு தடவை சுற்றி காண்பிக்க வேண்டும். முகத்துக்கு ஒரு தடவையும் முழு உருவத்துக்கும் மூன்று தடவையும் காண்பித்து வழிபட வேண்டும். சூரிய சந்திர கிரகணங்கள் வித்தியாசம் என்ன? அண்டவெளியில் சுற்றும் பூமி சூரியன் மற்றும் நிலவுக்கு இடையே பயணிக்கையில் சந்திர கிரகணம் நிகழும். அப்போது சூரிய ஒளியை நிலவு மீது விழாமல் தனது நிழலை நிலவு மீது பூமி விழச் செய்யும். இந்த சந்திர கிரகணமானது ஒரு வருடத்துக்கு மூன்று முறை ஏற்படும். சூரியன், சந்திரன், பூமி ஆகியவை எவ்வாறு வரிசையாக அமைகின்றன என்பதை பொறுத்து பகுதியளவு சந்திர கிரகணம், முழு சந்திர கிரகணம் என இரண்டு வகைப்படுத்தப்படும். யார் காலில் விழலாம்? ஒருவர் காலில் சென்று விழும் பொழுது விழுபவரின் கர்மவினையில் ஒரு பகுதி ஆசீர்வாதம் செய்பவரிடம் சென்று சேரும். ஆசீர்வாதம் செய்பவர் இறையருள் துணை கொண்டு கர்ம வினைகளை கழிக்க தெரிந்தவராக இருந்தால் தப்பிப்பார். அதை தவிர்த்து எல்லோரும் தம் காலில் விழ வேண்டும் என்ற ஆணவ மயக்கத்தில் இருந்தால் வினைகளை சேர்த்து நிச்சயம் துன்பப்படுவார். தொப்புள் கொடி உறவாகிய தாய் தந்தையர் காலிலும் கோவிலில் கொடி மரத்திற்கு கீழ் விழுந்து வணங்குவது மட்டுமே சிறப்பு. மகத்துவம் நிறைந்த சனி மகாபிரதோஷம். மாதந்தோறும் வருகின்ற அமாவாசை பௌர்ணமி தினங்களுக்கு அடுத்து வருகின்ற திரையோதசி திதியன்று வருவதே பிரதோஷமாகும். இந்த நாளில் சிவபெருமானை வழிபடுவது சாதாரண நாட்களில் வழிபடுவதை விட பத்து மடங்கு பலனை கொடுக்கும். அதேபோல் பிரதோஷ தினங்களிலும் வார நாட்களில் வரும் பிரதோஷத்தை விட சனிக்கிழமையன்று வருகின்ற சனி மகாபிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. எந்த கோவில்களுக்கு எப்படி சென்று வர வேண்டும்? சிவன் கோயிலுக்கு சென்று தரிசித்த பின் சிறிது நேரம் அமர்ந்து வர வேண்டும். விஷ்ணு கோயிலுக்கு சென்று தரிசித்த பின் நேராக வீட்டிற்கு வந்துவிட வேண்டும் என்று ஏன் கூறுகிறார்கள்? சிவன் கோயிலுக்கு சென்று தரிசனம் முடித்துவிட்டு வீடு திரும்பும்போது வழியில் ஏதேனும் இடையூறு ஏற்படாமல் இருக்க பூதகணங்களை நம்மோடு துணைக்கு அனுப்புகிறார் சிவன். அதனால் நாமும் சிறிது நேரம் உட்கார்ந்து இறைவனிடத்தில் மகிழ்ச்சியை தெரிவித்துவிட்டு கிளம்புகிறோம். விஷ்ணு கோயிலில் தரிசித்துவிட்டு வரும்போது மகாலட்சுமி நம்மோடு வீட்டிற்கு வருகிறாள். அதனால் உட்காராமலும் வேறெங்கும் செல்லாமலும் வீட்டிற்கு நேராக வரவேண்டும்.
பஞ்சமி திதியில் வழிபடுவதால் உண்டாகும் பலன்கள். வாராகி தேவியை வழிபட வேண்டிய நாள். அமாவாசை முடிந்த ஐந்தாம் நாளும் பௌர்ணமி முடிந்த ஐந்தாம் நாளும் பஞ்சமி திதி வரும். இது ஓர் மகத்தான திதி என்று சொல்லப்படுகிறது. சப்த மாதர்களில் வராகியும் ஒருவர். நாம் செய்கின்ற காரியத்தில் ஜெயமும் காரிய சித்தியும் தருபவள். இந்நாளில் சக்தி தேவியை விரதமிருந்து வழிபாடு செய்தால் அனைத்து நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். நிவேதனமாக பூண்டு கலந்து தோல் நீக்காத உளுந்த வடை அல்லது நவதானிய வடை, மிளகு சேர்த்த வடை, தயிர்ச்சாதம், மொச்சை, சுண்டல், பானகம் ஆகியவை நிவேதனமாக படைக்கலாம். குறிப்பாக ஏவல், பில்லி, சூனியம் போன்றவையால் பாதிப்புகள் ஏற்படாது. குடும்பத்தில் சுபிக்ஷம் உண்டாகும். கடன் தொல்லை, வறுமை ஒழியும். வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி என இரண்டு முறை வரும் பஞ்சமி திதியிலும் விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம்.